வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளரசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி இருபத்தொன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவி வரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: பிறர் நலமாக வாழ வேண்டும் என்ற கருத்தோடு எழும் ஒரு ஒளியே வாழ்த்து என்ற வார்த்தையாகும். இதற்கான வாழ்த்து தொகுப்பு ஒன்றை நாம பார்ப்போங்க. உலகெங்கும் உள்ள மக்கள் அனைவரும் உலக சமுதாய சேவா சங்கத்தின் மண்டலங்கள், அறக்கட்டளைகள், தவமையங்கள், அறிவு திருக்கோயில்கள், அறிவு திருக்கோயில் ஆன்மீக கல்வி நிலையங்கள், அனைத்து இருபால் பொறுப்பாளர்கள், அனைத்து இருபால் மெய்யுணர்வாளர்கள் அவர்கள் உடல்நலம், குடும்ப நலம், தொழில் வளம், ஆன்மீக மேம்பாடு, ஆன்மீக தொண்டு சிறக்க அனைவரையும் சிறப்பாக வாழ்த்துவோம். அனைவரும் அறிவு கூர்மை அடைய வேண்டும், ஆக்கசக்தி உயர வேண்டும், உடல் நலமும் பெருக வேண்டும், உள்ளத்தாற்றல் ஓங்க வேண்டும், அன்பும் நட்பும் சூழ வேண்டும், அமைதியான வாழ்வு வேண்டும், செல்வ நிலையில் உயர வேண்டும், தெய்வ பணிகள் செய்தல் வேண்டும், இறைவனென்ற துணையும் வேண்டும், உயர்ந்த நெறிகள் சேர வேண்டும், தவத்தின் மேன்மை பெருக வேண்டும், அகத்தில் தெய்வ ஒளியும் வேண்டும், புறத்தே ஜோதி சூழ்ந்து நிற்க புனித எண்ணம் பரப்ப வேண்டும், எதிலும் வெற்றி காண வேண்டும், ஏற்றமுடைய வாழ்வு வேண்டும், இன்பமெங்கும் தங்க வேண்டும், இனிய சூழல் நிலவ வேண்டும், மண்ணில் நல்ல வண்ணமாக மகிழ்ச்சியாக இருத்தல் வேண்டும். நிறைவான பதினாறு பேரான இறைவுணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கள் பேறு, அறிவில் உயர்ந்தவர்களுடைய நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை என்னும் பேறு பதினாறும் பெற்று போற்றுதலுக்கும் தூற்றுதலுக்கும் வாழ்த்துக்களை கூறி மறைவிளக்கும் உயர் வாழ்வை மதித்து ஒழுக்கம் காத்து மனையரமாய் ஒளிவிளக்காய் வளமோங்கி வாழ வேண்டுமாய் வாழ்த்தி மகிழ்வோம். ஹரிவோம் ஸ்ரீம் ஐயும் கிளீம் ஜவும் சந்திரலட்சுமியை நமக, கிரங்கிரீம் சொர்ணலட்சுமியை நமக, வங்சன் டங்கிரிங் வீரலட்சுமியை நமக, ஓம் கம் சர்வ பாக்கியலட்சுமியை நமக, நவுமவும் நடுவழுத்தாகிய சூரியலட்சுமியை நமக, தெய்வவசிய பூதவசிய லோகவசிய ராஜவசிய ஜனவசிய புருஷவசிய ஸ்ரீவசிய புத்திர சம்பத்வசிய நாகலோகத்தில் உண்டாகின்ற சர்வஜீவ பிராணிகளும் உன்வசமானார் போல் அனைவர் வசமாகவும் வசிய வசிய ஓம் சுவாகா. வாழ்த்து மடல் ஒன்று. நம்ம ஒவ்வொரு சிறப்பு வாழ்த்துக்காகவும் இந்த வாழ்த்து மடலை வாழ்த்தி கொண்டிருக்கிறோம். பிறந்த நாள், திருமண நாள், அதே போல் அனைத்து குழந்தைகளுடைய முன்னேற்றத்துக்கு, உலக முன்னேற்றத்துக்காக நம்ம வாழ்த்தி கொண்டிருக்கிறோம். சாமிஜி ஒரு நிகழ்ச்சியில் பங்கு கொண்டு அந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கிறாங்க. அறுபத்தி நாலு கலைகளில் ஒரு கலை. சிறப்பாக ஒருவருடைய அந்த வாழ்த்து எப்படி இருக்கணும் என்பதை நுட்பமாக தெரிந்த ஒரு நபர் சாமிஜிக்கிட்ட வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல என்ன சொல்ற சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, சாமி நீங்க ஒரு கை உயர்த்தி எல்லாரையும் வாழ்த்துறதை விட இரு கரங்களையும் உயர்த்தி நீங்க வாழ்த்தும் போது அது சிறப்பான ஒரு வாழ்த்தாக அமையும் சாமிஜி என்று சொல்றாங்க. அன்றிலிருந்து சாமிஜி வந்து தன்னுடைய இரு கரங்களையும் உயர்த்தி எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணாங்க, வாழ்க வளமுடன் என்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல சாமிஜி பிரம்மச்சரியம் வாங்கி கூடுவாஞ்சேரியிலேயே ஒரு பத்து ஆண்டுகள் ஒரு குடில் அமைத்து சாமிஜி இந்த உலக அமைதிக்காக இந்த ஆன்மீக பணியை தொடர்ந்து செய்து கொண்டே வந்தாங்க. அப்ப அந்த குடில் வழியா போகக்கூடிய மகான்கள் எல்லாம் சாமிஜி கூட ஒரு இரண்டு நாட்கள் நான்கு நாட்கள் தங்கி இந்த ஆன்மீக ஒரு டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க புறப்பட்டு போவாங்க. இப்படியே அது தொடர்ந்து கொண்டே இருக்கு. அப்போ ஒரு அன்பர், ஒரு மகான் வந்தவர், நீங்க உலக அமைதிக்காக, ஐவகை அமைதிக்காக நீங்க வந்து அரும்பாடுபட்டு கொண்டிருக்கீங்க. இந்த ஒரு வாழ்த்து இருக்கு, சர்வவசிய தனாகர்ஷ சங்கல்ப வாழ்த்து. இந்த வாழ்த்தை ஒரு நூத்தி எட்டு முறை சொல்லும்போது இந்த வாழ்த்து ஒளியானது நாம நினைக்கக்கூடிய அந்த காரியங்கள் எல்லாம் சிறப்பாக நடைபெறும் என்று சொல்லி அந்த கொடுக்குறாங்க. சாமிஜி எல்லாரும் மகான்கள் அவரை சந்திச்சு டிஸ்கஸ் பண்ற மாதிரி அதையும் வாங்கி வச்சிடுறார். நம்ம அன்பர் பாண்டிச்சேரியில ரொம்ப சிரமத்துல இருக்காங்க. ஒரு முறை நேரில் போனப்ப அப்போதான் சாமிஜி வந்து அது நினைவு வந்து அந்த சர்வவிஷ ஜனாகர்ஷ சங்கல்பத்தை எடுத்து ஒரு லட்சுமி படம், ஐந்து முக குத்து விளக்கு, அதே போல் எந்த வாசனாத திரவியங்களும் போடாமல் ஒரு இனிப்பு பாயசம் ரெடி பண்ணி நூற்றி எட்டு முறை சொல்லி அந்த இனிப்பு எல்லாருக்கும் வழங்கிட்டு வர்றாங்க. அவங்க அந்த வறுமையினுடைய எஜ்ஜுக்கு, துன்பத்தினுடைய எஜ்ஜுக்கு இருந்த அவர்களுடைய அந்த வாழ்க்கை ஒரே வாரத்துல சரியாச்சு. அப்போ சாமிஜி என்ன பண்ணாங்க, பல நிகழ்ச்சிகள்ல இந்த வாழ்த்து, இந்த சர்வ தனாகர்ஷ சங்கல்பத்தை வாழ்த்தோடு கூடி சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆழியார்ல அந்த அறிவு திருக்கோயில் கட்டிட்டு இருந்தப்ப அந்த அண்டர் கிரவுண்ட் தியான மண்டலத்துல நம்ம தவம் செய்யக்கூடிய அந்த இடத்துல அந்த கட்டுமான பணி துவங்கியதுலேருந்து ஒரு நூற்றி எட்டு முறை தினந்தோறும் காலையில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த சர்வவிஷய தனாகர்ஷ சங்கல்பத்தை நாம் சொல்லி வந்தோம். இதுபோல நல்ல வாழ்த்தொழிகள் இந்த உலகத்தையும் வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்தொலிகள் இன்னும் சிறப்பான வாழ்த்துக்களை நம்ம வாழ்த்தி கொண்டே இருக்கும்போது இந்த உலக மக்கள் அனைவரும் நலமாகவும் அந்த பஞ்சபூதங்களுக்கு எந்த விதமான ஒரு இடர்பாடுகள் இன்றி எல்லாமே சிறப்பாக இருக்கும், ஜடப்பொருட்கள் உயிர் பொருட்கள் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.